Mithunam அடுத்ததாக.
மிதுனராசிக்காரங்களுக்கு பரவாயில்ல, அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா இப்போ தான் அஷ்டம சனியை கடந்து அவங்க வந்திருக்கிறாங்க.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு எந்த மிதுன ராசிக்காரரை கேளுங்க, யாராக இருந்தாலும் நான் எழுதி தருவேன்.
எல்லா மிதுனத்து பதிவுக்கு கீழேயும் உயிர் ஒண்டிதான் மிஞ்சி இருக்கு, எங்களுக்கு லைஃப் போச்சு, அது வந்து பொழப்பு போச்சு, திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு இப்படியே தான் அந்த புலம்பல்கள் இருக்கு மிதுனம்.
அந்த வருஷங்கள்ல அஷ்டமச்சனி. இதைத்தான் இந்த இந்த வீடியோவில் நம்ம ராசி பலன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னுரையா சொன்னேன். அஷ்டமச்சனி ஜென்மச்சனி கடுமையான பாதிப்புகளை அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளுக்கு ஏற்ப செய்யும். உடனே அத்தனை பேரும் ஐயோ என்னை பாதிக்குமான்னு எடுத்துக்க வேண்டாம். அவரவருடைய தசாபுக்தி அமைப்புகளும் இருக்கு. அப்ப வந்து மிதுன ராசிக்காரர்கள் ஏற்கனவே பட வேண்டிய கஷ்டத்தெல்லாம் முழுசா பட்டாச்சு அஷ்டமச்சனியில. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களுக்கு பரவாயில்லாம தான் இருந்தது. யாரை வேணாலும் கேளுங்க, நெஞ்ச தொட்டு சொல்லியானா பரவாயில்ல, அந்த அளவுக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னு ஓரளவுக்கு சொல்லக்கூடிய அளவு அமைப்புகள் கண்டிப்பாக கொண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லை.
ம்.
ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பத்தாம் இடத்திற்கு வருகிறார். சனி குருவின் வீட்டுல பத்தாம் இடத்துல வரும்போது சின்ன சின்ன தடைகளை வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள்ல தருவார்.
ம்.
தடைகள் வந்து கடைசியில சக்சஸ் தான் ஆகும்.
ம்.
ரெண்டாவது, இப்ப விரைய வீட்டுல வெளிநாடு, வெளிமாநிலம், ஏற்றுமதி, இறக்குமதி போன்ற அமைப்புகளை தடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில செலவுகளை, அசுப செலவுகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற குரு அப்படியே மே மாதத்துல இருந்து ராசிக்கு வர்றார். ராசி சுபத்துவம் அடைகிறது. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்க தலை மேல பெரிய லைட் அடிச்சோம்னா நீங்க சக்க சக்க சக்கன்னு இருப்பீங்க, இருப்பீங்களா இல்லையா? உங்க தலை மேல பெரிய இருட்டை கொண்டு வந்து கொட்டினோம்னு வைங்க, நீங்க வெளியே தெரிய மாட்டீங்க.
ஆமா.
குருன்றது பெரிய டூம் லைட்டு, பெரிய தௌசண்ட் வாட்ஸ் லைட்டு. அப்ப அந்த தௌசண்ட் வாட்ஸ் லைட்டு மிதுன ராசியில போய் உட்கார போகுது. உங்க மனசு நல்லா இருக்க போகுது, உங்க உடம்பு நல்லா இருக்க போகுது. உடம்பு நல்லா இருக்குன்னா என்ன? ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மனசுக்குள்ள வர்ற எண்ணங்கள் நல்லா இருக்கும், உயர்ந்த சிந்தனைகள் வரும். அந்த சிந்தனைகளை நல்ல விதமாக செயல்படுத்தக்கூடிய தைரியம், செயல்பாடுகள் நல்லாக இருக்கும். புத்துணர்ச்சி சிறப்பா இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை அப்படியே செய்ய முடியும். ஆகவே ராசிக்கு குரு வருவது என்பது அங்கிருந்து அஞ்சு ஏழு ஒன்பது போன்ற அமைப்புகளை பார்க்கக்கூடியது. இப்பதான் பார்வையை சொன்னீங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய அமைப்பு. இப்ப நாம சொல்றது அந்த இளம் பருவத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு, எழுபது வயசுக்காரருக்கு திருமணம் ஆகாது. இதுக்கு தான் நான் வந்து அடிக்கடி ஜோதிடத்தை நுணுக்கமா உள்ள போய் சொல்லிடுவேன். வயதிற்கு ஏற்ற மாதிரின்னு மற்றவங்கள மாதிரி நான் பொதுவா சொல்லவே மாட்டேன். அந்தந்த பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்தந்த அமைப்புகள் நடக்கும். தாய்மை பேறு அடையக்கூடியவர்களுக்கு அது உண்டு. தகப்பனாகணும்னு அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. ஒரு ரெண்டு மூணு வருஷமா கல்யாணம் ஆச்சுங்க, இப்போ குழந்தை பிறக்கலைங்க. ஜாதக அமைப்பின் அடிப்படையிலையும் இப்போ நடக்கக்கூடிய ஐந்தாம் பார்வையிலையும் குரு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பாக்கியங்கள் கிடைக்கும், நல்ல விதமான வேலை கிடைக்கும், நல்ல செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் கொஞ்சம் சங்கடங்களும் கூடிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே மிதுன ராசிக்காரர்களுக்கும் பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்காத ஒரு நல்ல வருஷம் தான் இந்த வருஷம்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.